ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்கு. சரியா சொல்ல போனால் இன்னும் ஒரு 4 நாட்கள் இருக்கு. செப்டம்பர் 21ஆம் தேதி தேர்தலுக்கான எல்லா ஏற்பாடுகளும் பூர்த்தியாகி இருக்கு. கடைசி கட்ட பரப்புரை கூட்டங்களில் அரசியல்வாதிகள் கலந்து கொண்டிருக்கிறாங்க. சில மிக முக்கியமான வாக்குறுதிகள் இன்றைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. சில மிக முக்கியமான அறிவிப்புகள் கூட அரசியல் கட்சிகளால் வெளியிடப்பட்டிருக்கு. இதை தவிர தேர்தல்கள் ஆணைக்குழு பொதுமக்களுக்கு மிக முக்கியமான சில விஷயங்களை அறிவிச்சிருக்கு. பாதுகாப்பு சம்பந்தமான சில தகவல்கள் வெளிவந்திருக்கு. துப்பாக்கிச்சூடு நடத்துறதுக்கான அனுமதியும் கூட போலீஸுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தகவல் வெளிவந்திருக்கு. இலங்கையினுடைய தேர்தல் களத்தில் இப்போ என்ன நடந்து கொண்டிருக்கின்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜா. தேசிய மக்கள் சக்தியால் இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. தேசிய மக்கள் சக்தி இல்லாட்டி அனுரகுமார திசாநாயக்க தரப்பு மேல முன்வைக்கப்படுற ஒரு விமர்சனம் இருக்கு. அவங்களை நோக்கி எழுப்பப்படுற ஒரு கேள்வி இருக்கு. சில நேரங்களில் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்டாலும் கூட பாராளுமன்றத்தில் அதிகமான பெரும்பான்மை இல்லாமல் எப்படி ஒரு ஆட்சியை அவங்களால் நடத்த முடியும் என்ற கேள்வி பலர் மத்தியிலையும் இருக்கு. அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கிற கேள்வியும் கூட இதுதான். தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் இந்த கேள்விக்கான விமர்சனத்துக்கான ஒரு பதில் இன்றைக்கு சொல்லியிருக்கிறாரு. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு தெரிவு செய்யப்பட்டால் அரசியலமைப்பின் 47 மூன்றாவது பிரிவுக்கு அமைய நாட்டில் அடுத்த கட்ட செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும். குறிப்பா அடுத்த 2 மாதங்களுக்கு பொது தேர்தல் நடத்தப்படும் வரைக்கும் அந்த 2 மாத காலப்பகுதிக்குள்ள ஜனாதிபதி தலைமையில ஒரு அமைச்சரவை நியமிக்கப்படும். 4 பேரை கொண்ட ஒரு அமைச்சரவை 2 மாதங்களுக்கு தற்காலிகமா நாட்டினுடைய செயற்பாடுகளை முன்னெடுக்கும் என்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியை தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு தெரிவு செய்யப்பட்டால் 2 மாதங்களுக்கு பிறகு ஒரு பொது தேர்தல் நடத்தப்படும். அதுக்கு பிறகு முழு அமைச்சரவையும் நியமிக்கப்படும் என்ற கருத்தும் தேசிய மக்கள் சக்தியால் இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னு சொன்னால் அவங்களை நோக்கி முன்வைக்கப்படுற ஒரு கேள்வி இருக்கு. ஏற்கனவே இருக்கிற 3 பாராளுமன்ற உறுப்பினர்களோட எப்படி ஆட்சியை நடத்த முடியும் என்றது. அதுக்காக இந்த தெளிவுபடுத்தல் கொடுக்கப்பட்டிருக்கு. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு தெரிவு செய்யப்பட்டால் இப்போ அதுக்கு பிறகு கொழும்பு மாவட்டத்தில் அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்றிருக்கிற நபர் லக்ஷ்மண் நிபுணாராச்சி என்று சொல்லப்படுற நபர், அவர் பாராளுமன்ற உறுப்பினராக சத்தியப்பிரமாணம் செய்து கொள்வார். அனுரகுமார திசாநாயக்க தலைமையில மற்ற 3 பேரும் ஹரிணி அமரசூரிய, விஜித ஹேரத், புதுசா சத்தியப்பிரமாணம் செய்ய இருக்கிற நபரோட சேர்த்து 4 பேரை கொண்ட அமைச்சரவை தற்காலிகமாக நியமிக்கப்படும் என்ற கருத்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு பொது தேர்தலில் அதிகமான இடங்களை கைப்பற்ற முடியும் என்ற நம்பிக்கையையும் கூட தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் வெளியிட்டிருக்கிறாரு. எப்படி அதிகமான இடங்களை கைப்பற்ற முடியும் என்ற ஒரு மிக முக்கியமான கேள்வி இருக்கு. அதுக்கான ஒரு பதிலும் கொடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பா அதிகமான பொறியியலாளர்கள், சட்டத்தரணிகள், வேற வேற தொழில்துறையோடு சம்பந்தப்பட்ட நபர்கள் கூட தேசிய மக்கள் சக்தியோட இணைஞ்சு செயற்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இவங்க பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்படலாம் என்ற கருத்து அவரால் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக ஹரிணி அமரசூரிய அரசியலுக்கு வரும் வரைக்கும் அவரை பற்றி இலங்கைக்கு யாருக்குமே தெரியாம இருந்தது.
ஆனால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அவங்க தெரிவு செய்யப்பட்டிருந்தாங்க. இதே மாதிரி மற்ற நபர்களும் கூட தெரிவு செய்யப்படலாம், எங்களால் ஒரு ஆட்சியை நடத்த முடியும் என்ற விஷயத்தை தேசிய மக்கள் சக்தி இன்றைக்கு தெளிவுபடுத்தி இருக்கு. அடுத்தது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு மிக முக்கியமான வேண்டுகோளை பொதுமக்களை நோக்கி முன் வச்சிருக்கிறாரு. இது ஒரு தீர்க்கமான தருணமா இருக்கு. இந்த தருணத்துல வந்து மிக முக்கியமான ஒரு தீர்மானத்தை பொதுமக்கள் எடுக்க வேண்டியிருக்கு என்ற விஷயம் அவரால் ஞாபகப்படுத்தப்பட்டிருக்கு. குறிப்பா 21ஆம் தேதி வாக்களிக்கிறதுக்கு போற சந்தர்ப்பத்தில் 2022ஆம் ஆண்டு நாட்டினுடைய நிலைமை எப்படி இருந்ததுன்னு சொல்லி எல்லாரும் ஞாபகப்படுத்தி அதை நினைவுல வச்சு வாக்களிக்க வேண்டியிருக்கு என்ற விஷயத்தையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்றைக்கு சொல்லியிருந்தார். குறிப்பா நாடு நிர்கதியான ஒரு நிலையில இருந்தது, எந்த விதமான பொருட்களும் இல்லை, எல்லா பொருட்களுக்கும் தட்டுப்பாடு இருந்தது, கேஸ் கிடையாது, எரிபொருள் கிடையாது, அத்தியாவசிய பொருட்களுக்கான தட்டுப்பாடு இருந்தது. அதே யுகத்தை நோக்கி நாங்கள் திரும்பவும் போக போறோமா இல்லாட்டி அபிவிருத்தியை நோக்கி பயணிக்க போறோமான்றதை தீர்மானிக்கிற ஒரு தீர்க்கமான காலப்பகுதியா இது இருக்கு என்ற கருத்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால திரும்பவும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது சஜித் பிரேமதாச திரும்பவும் சில குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறாரு. அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில ஒரு டீல் இருக்கு. அந்த டீல் தரப்புக்கு வாக்களிக்க போறீங்களா இல்லாட்டி எதிர்கட்சியில இருந்து கொண்டே நாட்டை அபிவிருத்தி பாதையில கொண்டு போய் கொண்டிருக்கிற எதிர்கட்சியில இருந்தாலும் கூட நாங்க சில அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்திருக்கிறோம். அப்ப ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இதை விட அதிகமான அபிவிருத்தியை எங்களால் செய்ய முடியும். அந்த அனுரகுமார திசாநாயக்க இல்லாட்டி ரணில் விக்ரமசிங்க அந்த கூட்டு டீல் தரப்புக்கு வாக்களிக்கிறதா இல்லாட்டி எங்களுக்கு வாக்களிக்கிறதான்ற மிக முக்கியமான ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டிய பொறுப்பு பொதுமக்களோட கைகள் இருக்கு என்ற கருத்து வந்து சஜித் பிரேமதாசவால் இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கு. தான் ஜனாதிபதியை தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு தெரிவு செய்யப்பட்டால் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஜனாதிபதி செயலணி உருவாக்கப்படும், ஜனாதிபதியை நேரடியாக தொடர்பு கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதியை இன்றைக்கு சஜித் பிரேமதாச கொடுத்திருக்கிறாரு. இதை தவிர வந்து வாக்குகளை வீணடிக்காம நாட்டை முன்னோக்கி கொண்டு போகக்கூடிய தரப்பா இருக்கிற ஐக்கிய மக்கள் சக்திக்கு தனக்கு வாக்களிக்கணும் என்ற வேண்டுகோளையும் கூட சஜித் பிரேமதாச இன்றைக்கு முன் வச்சிருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்த ஜனாதிபதி தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரன் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. 76 வருஷங்களா இருந்து வரக்கூடிய பிரச்சனைக்கான இனப்பிரச்சனைக்கான ஒரு தீர்வுக்காகத்தான் நான் களமிறங்கி இருக்கிறேன். ஒவ்வொரு தமிழரும் அளிக்க போற வாக்குன்றது அரியநேத்திரன் என்று சொல்லப்படுற தனிநபருக்கு அளிக்கப்படுற வாக்கு கிடையாது, உங்களுக்காக நீங்களே அளிக்கிற வாக்குகளா இது கருதப்படும் என்ற விஷயம் தமிழ் பொது வேட்பாளரால சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு கூட்டம் இன்றைக்கு வவுனியாவில் நடத்தப்பட்டிருந்தது. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கடைசி தீர்மானம் இன்றைக்கு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராசா முதல் சந்தர்ப்பமா பகிரங்கமா அந்த தீர்மானத்தை ஊடகங்களுக்கு இன்றைக்கு வாசிச்சிருந்தார். அவரோட கையொப்பத்தோட ஒரு அறிக்கையும் கூட வெளியிடப்பட்டிருக்கு. நேற்று தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரனுக்கும் மாவை சேனாதிராஜாவுக்கும் இடையில ஒரு சந்திப்பு நடக்குது. சில நாட்களுக்கு முதல்ல ஜனாதிபதி வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் மாவை சேனாதிராஜாவுக்கும் இடையில இன்னும் ஒரு சந்திப்பு நடக்குது. இன்றைக்கு மாவை சேனாதிராஜா இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாரு. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஆதரவு சஜித் பிரேமதாசவுக்கு தான், அதுக்கான காரணங்கள் என்னன்னு சொல்லி அவரால் தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. ஒரு நிர்கதியான நிலையில இந்த பக்கம் போறதா அந்த பக்கம் போறதான்னு சொல்லி தீர்மானம் எடுக்க முடியாத நிலைமையில தான் அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிற மாதிரி பார்க்க முடியுது. ஒரு இக்கட்டான நிலைமையில யாரோ எழுதி கொடுத்த ஒரு அறிக்கையை அவர் வாசிச்சிருக்கிற மாதிரியும் அதுல பார்க்க முடிஞ்சுது. அப்படியா இருந்தாலும் இலங்கை தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. மாவை சேனாதிராஜா அந்த அறிக்கையை இன்றைக்கு வாசிச்சிருந்தாரு. ஒரு அரசியல் தீர்வு கிடைக்கும் வரைக்கும், நிரந்தரமான அரசியல் தீர்வு கிடைக்கும் வரைக்கும் அரசியலமைப்பில் இப்ப இருக்கிற மாதிரி 13வது திருத்தம் முற்றுமுழுதா நிறைவேற்றப்படுறதுக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம். ஆனால் அது ஒற்றை ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு அரசியல் தீர்வு, இது நிரந்தரமான ஒரு தீர்வு கிடையாது. தற்காலிகமா இதை அமுல்படுத்துறதுக்கு இலங்கை தமிழரசு கட்சி ஆதரவு கொடுக்கும் என்ற விஷயம் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதை தவிர 3 மிக முக்கியமான வேட்பாளர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் ஆராயப்பட்டதுக்கு பிறகுதான் அதில் இருக்கிற அரசியல் தீர்வு சம்பந்தமான விஷயம், பொருளாதார திட்டங்கள் சம்பந்தமான விஷயங்கள் ஆராய்ஞ்சதுக்கு பிறகுதான் இலங்கை தமிழரசு கட்சி ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கின்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட சிவஞானம் ஸ்ரீதரன் இந்த தீர்மானத்தோட தன்னால் உடன்பட முடியாது என்ற விஷயத்தை திரும்பவும் பதிவு செய்திருக்கிறார். அவர் ஏற்கனவே தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரனுக்கு தன்னுடைய ஆதரவை பகிரங்கமாக அறிவிச்சிருந்தார். அந்த நிலைப்பாட்டில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது என்ற விஷயம் திரும்பவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்தது பாதுகாப்பு சம்பந்தமான சில மிக முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் மிக முக்கியமான ஒரு உத்தரவை போலீஸுக்கு பாதுகாப்பு தரப்புக்கு விடுத்திருக்கிறாரு. எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் தேர்தல் நடக்கிற காலப்பகுதிக்குள்ள அமைதியின்மை ஏற்படுற பட்சத்துல துப்பாக்கிகள் பயன்படுத்தப்படலாம். துப்பாக்கி சூடு நடத்துறதுக்கு முழுமையான அதிகாரம் பாதுகாப்பு தரப்புக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. துப்பாக்கிகள் இருக்கிறது இந்த மாதிரியான நிலைமைகளை எதிர்கொள்றதுக்காகத்தான், சும்மா வச்சுக்கொள்றதுக்காக கிடையாதுன்ற விஷயமும் அவரால் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா 21ஆம் தேதி வாக்களிப்பு நடக்கிற நாள்லையும் அதுக்கு அடுத்த நாள்லையும் தேசிய பாதுகாப்பு சம்பந்தமான சில மிக முக்கியமான திட்டங்கள் தயாரிக்கப்பட்டிருக்கின்ற கருத்தும் கூட வெளியிடப்பட்டிருக்கு. பெட்டிகளை கொண்டு போற சந்தர்ப்பத்தில் விசேடமான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. அடுத்த விஷயம், தேர்தல்கள் ஆணைக்குழு பொதுமக்களுக்கும் சில நிறுவனங்களுக்கும் வெளியிட்டிருக்கிற அறிவிப்பு, தனியார் நிறுவனங்கள்லையும் அரச நிறுவனங்கள்லையும் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு வாக்களிக்கிறதுக்கு விடுமுறை கொடுக்கப்படணும் என்ற அறிவிப்பு சொல்லப்பட்டிருக்கு. இதை மீறி செயற்படுற எந்த ஒரு நிறுவனமாக இருந்தாலும், தனியார் நிறுவனமாக இருந்தாலும், அரச நிறுவனமாக இருந்தாலும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற எச்சரிக்கையும் கூட தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டிருக்கு. 40 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு நபருடைய வாக்களிப்பு நிலையம் வாக்குச்சாவடி இருக்குமா இருந்தால் அரை நாள் விடுமுறை கொடுக்கப்படணும். 40 தொடக்கம் 100 கிலோமீட்டர் தூரத்தில் வாக்குச்சாவடி இருக்குமா இருந்தால் ஒரு நாள் விடுமுறை கொடுக்கப்படணும். 100 கிலோமீட்டர் தொடக்கம் 150 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குமா இருந்தால் 1.5 நாள் விடுமுறை கொடுக்கப்படணும். 150க்கும் அதிகமான கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு நபருடைய வாக்குச்சாவடி இருக்குமா இருந்தால் 2 நாள் விடுமுறை கொடுக்கப்படணும். இது கட்டாயம் உறுதிப்படுத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ற தகவலை தேர்தல்கள் ஆணைக்குழு இன்றைக்கு அறிவிச்சிருக்கு. இதை மீறி செயற்படுற நிறுவனங்களுக்கு எதிராக அரச நிறுவனமாக இருந்தாலும் தனியார் நிறுவனமாக இருந்தாலும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்ற எச்சரிக்கையும் கூட வெளியிடப்பட்டிருக்கு. தேர்தல் என்றது, வாக்களிப்புன்றது ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய ஜனநாயக கடமை மட்டும் கிடையாது, ஜனநாயக உரிமையும் கூட. அது மீறப்படுற பட்சத்தில் அதுக்கு எதிராக நீங்களும் கூட தனிப்பட்ட ரீதியில் சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும். நான் முதலே சொன்ன மாதிரி தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்கு. பிரச்சார நடவடிக்கைகள் 18ஆம் தேதியோட முடிவுக்கு வருது. ஏற்கனவே பலரும் ஒரு தீர்மானத்துக்கு வந்திருப்பீங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இன்னும் ஒரு சில நாட்களுக்குள்ளே இலங்கையினுடைய 9வது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி யார் என்ற கேள்விக்கான பதில் கிடைக்கும். அந்த நபர் யாருன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.